अमृतेनामृताम्बुधीं तस्मै ब्रह्माय आयुर्हेप्तिं प्रजां ददः।
ब्रह्मय प्रजाम् अलङ्कारदीपं दर्शयामि।
दर्शयामि।
पञ्चनाददीपे ॐ पञ्चब्रह्मशक्तये नमः।
ॐ
आत्मन्नात्मन्नित्यामन्त्रयत तस्मै पञ्चमहं भूतप्रत्यशृणोत् स पञ्चहूतो भवत् पञ्चहूतो हवैनामेषः ब्रह्मा एव पञ्चहूतहंसम् पञ्चहूतेभ्या रक्षसे परोक्षेण परोक्षप्रिया हि देवाः। आत्मन्नात्मन्नित्या पञ्चनाददीपं दर्शयामि।
मन्त्रजद दर्शयामि।
एकमुखदीपे ॐ ह्रीं वैष्णव्यै नमः। उद्दीप्यस्वजातवेदो भस्मन्निर्भिन्नः पशोहित्यमध्यमावहदीपनं च दिशो दिश मानोहिगुंसेज्जातवेदो गामत्वं पुरुषं जगत् अभिप्रदक्षिणागते प्रियामादरिपादय यत्यत्र एतमुखदीपं दर्शयामि।
वेदो भवत्यमध्यमावह जातवेदो आगते
आद्यनीराञ्जनदीपे ॐ तेजोरूपशक्तये नमः। गौरीविहाय सलिलानिरप्रत्येकवधी द्विपदी चतुष्पदी अष्टापदी नवपदी बभूवुति सहस्राक्षरः। परमे व्योमन्ये सिंहध्वजाय विद्महे दत्तहस्ताय धीमहि तन्नो मारिप्रचोदयात्। नीराञ्जनदीपं दर्शयामि। सर्वे जनाः सुखिनो भवन्तु। ॐ ग्लां ग्लौं गं गणपत्यासनाय नमः। ॐ ग्लां ग्लौं गं गणपते मुत्तरे नमो नमः। ॐ गजाननं चन्द्रशमानवर्णं सुदन्तपाशाङ्कुशलट्टघानि हस्तैर्दधानं कमलासनस्थं विघ्नेश्वरं नौमि सदा प्रसन्नम्। ॐ ग्लां ग्लौं गं शक्ति महागणपतये नमो नमः। ॐ சுமுகாய நமஹ. ஓம் ஏகதந்தாய நமஹ. ஓம் கபிலாய நமஹ. ஓம் கஜகர்ணகாய நமஹ. ஓம் லம்போதராய நமஹ. ஓம் விகடாய நமஹ. ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் விநாயகாய நமஹ. ஓம் தூமகேதவே நமஹ. ஓம் கணாதக்ஷாய நமஹ. ஓம் பாலச்சந்திராய நமஹ. ஓம் கஜானனாய நமஹ. ஓம் வக்ரதுண்டாய நமஹ. ஓம் சூர்பகர்ணாய நமஹ. ஓம் ஹேரம்பாய நமஹ. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ. ஓம் மகாகணபதஜே நமஹ. ஓம் சக்திவிநாயக சுவாமினே நமோ நமஹ. நானாவிதபரிபலபத்ர தூர்பா வில்வநாமார்ச்சன பூஜாம் சமர்ப்பயாமி. ஹரிः ஓம். கணானாஹம் த்வா கணபதிம் ஹவாமஹே கபிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம். ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदः शृण्वन्नो दिविश्रीरसादनम्. ॐ ग्लां ग्लौं गं शक्तिमहागणपतये नमो नमः. वेदोक्तमन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि. சிவா திருச்சிற்றம்பலம். ஐந்தகரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போடும் எட்டனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியுள் வைத்தடி போற்றுகின்றேனே. திருச்சிற்றம்பலம். மகாகணபதே நமோ நமः. சமஸ்தோபசாராதிகம் சமர்ப்பயாமி. பூர்புவஸ்ஸு மகாகணபதயே நமோ நமः. குணான்னம் மகாநைவேத்யம் நிவேதயாமி. ஓம் ஆதிபூஜ்யாய தேவாய நந்தமூலஹராரிணே வல்லபாஸ்தானகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். மகாகணபதயே நமோ நமः. மங்கள நீராஞ்சனதீபம் தர்சயாமி. கணபதி பிரசாதபலம் சித்திரஸ்து.
ॐ सां सौं शिव सुब्रह्मण्यासनाय नमः। सां सौं शिव सुब्रह्मण्यमूर्तये नमः। षड्वक्त्रं शिखिवागनं त्रिनयनं चित्राम्बरालङ्कृतं शक्तिं वज्रमसिंहशूलमभयं हेडं धनुश्चक्रगं पासं कुक्कुटमङ्कुसञ्जपरदं ध्वविर्ददानं सदाध्याये दित्तिददित्तिदं शिवसुतं स्कन्दं सुरारारितम्। ॐ ज्ञानशक्त्यात्मने नमो नमः। ॐ स्कन्धाय नमः। ॐ अग्निगर्भाय नमः। ॐ भागुलेजाय नमः। ॐ काङ्केजाय नमः। ॐ सरवणोद्भवाय नमः। ॐ कार्तिकेजाय नमः। ॐ कुमाराय नमः। ॐ षण्मुखाय नमः। ॐ कुक्कुटध्वजाय नमः। ॐ शक्तिधराय नमः। ॐ षाण्माधुराय नमः। ॐ ग्रोण्यविदे नमः। ॐ सिहिवागनाय नमः। ॐ दुषड्भुजाय नमः। ॐ दुषण्नेत्राय नमः। ॐ विसिदासप्रभञ्जनाय नमः।
ஓம் தாரகாசுரசம்காரிணே நமः. ஓம் ரக்ஷோபலவிமர்தனாய நமः. ஓம் மத்தாய நமः. ஓம் பிரமத்தாய நமः. ஓம் உன்மத்தாய நமः. ஓம் சுரசம்சுரக்ஷகாய நமः. ஓம் வல்லி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சுவாமினே நமோ நமः. ஹரிः ஓம். நிகர்ஷைரசமாயுதைர்ஹாலே ஹரித்வமாவர்ணைः இந்திராயாஸ்தி சகஸ்ரஜுகோ அக்னிர்விப்ராश्च வஜனः வாஜஸ்வே ஹசதத்ரதः संवत्सरो विशोवर्णैः निध्यास्तवे निजरास्तव சுப்பிரமணியோ கும் சுப்பிரமணியோ கும் சுப்பிரமணியோம். வல்லி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சுவாமினே நமः. வேதோக்தமந்திரபுஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. சிவா திருச்சிற்றம்பலம். பிறவாமல் பிறவாமல் எனையாச துருவாகி பிறமாகி திறமான பெருவாழ்வை தருவாயே.
என்ன ப்ரோ ஸ்டக்காகி அப்படியே நிற்குது? காலையில்
புறமாதை புணர்வோனே குகநேச குமரேச கரையானை கிளையோனே கதிர்காம பெருமாளே.
ஸ்டெக்காகி நிற்கல ப்ரோ. ஏன் நிற்கிறாங்க ப்ரோ அங்கேயே.
திருச்சிற்றம்பலம். ஓம் அமிர்தோனகானி மகாநைவேத்யம் நைவேதயாமி. நைவேத்யானந்தரமாஜமனீயம் சமர்ப்பயாமி. குடான்னம் மகாநைவேத்யம் நைவேதயாமி. நைவேத்யானந்தரமாஜமனீயம் சமர்ப்பயாமி. ஓம் கார்த்திகேயாய வித்மஹே சக்திகஸ்தாய தீமஹி தன்னஸ்கந்த பிரச்சோதயாத்.
நேற்று பாரு கட்டிட்டா
சாம்ராஜ்யம் போக்யம் சாராஜ்யம் வைராஜ்யம் பாராணசியம் ராஜ்யம் மகாராஜ்யம் ஆதிபத்யம்.
நீங்கள் தெரியுதா?
ஓம் வல்லி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணிய சுவாமினே நமோ நமः.
இல்லை, ட்ரான்சிஷன் இதெல்லாம் புதுசாக பண்ணி வச்சுருக்கேன் சார். அதை வச்சு நம்மளே புதுசாக பண்ணலாம் சார்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
நம்மளே புதுசாக பண்ணலாம்.
அதான் கேட்குறேன், பண்ணுங்க, ஒரு பாட்டு பண்ணுங்க.
ஆ ஆ சார், இந்த இது பேமெண்ட் கொஞ்சம் செட் பண்ணி.
அது மாப்பிள்ளைக்கு பொண்ணுத்துக்கு ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு நீங்கள் மற்ற இடத்த ஃபில் பண்ணி பண்ணுங்க.
ம் ஓகே சார்.
சும்மா சாம்பிளாக ஒரு மாப்பிள்ளை பொண்ணு ஏதாவது ஒரு ஃபோட்டோ போட்டு பண்ணுங்க.
ம் ஓகே சார்.
ஃபோட்டோவோ வீடியோ.
ஓம் ஐம்
ஆ
ம் சரிங்க சார்.
ஹ்ரீம் ஸ்ரீம் முத்துமாரியம்பிகாசனாய நமः.
எப்போ காலையா?
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் முத்துமாரியம்பிகாமுத்தஜே நமோ நமः.
ஹலோ, நாளைக்கு தான் உட்காந்து பண்ணணும்.
ஓம்
சரி, நாளைக்கு பார்ப்போம். தெரிஞ்ச அளவுக்கு வீடியோ.
இண்டெக்ஸ்லாம் கரெக்டாக ரிமூவ் பண்ணுறப்ப இண்டெக்ஸ்லாம் கரெக்டாக ரிமூவ் பண்ணும் சார்.
அருணமணிவாப்தம் அக்னிகேசம் கரண்டம் டமருஹதரபாசம் கட்கஹஸ்தம் கபாலம்
அவைட்டு கொடுங்க அந்த இடத்துல.
ஆ சரிங்க ப்ரோ.
அவைட்டு அவைட் கொடுங்க. அவைட் கொடுங்க.
அனலநயனநாகம் ஆசனம் பத்மவீரம் நிகிலபுவனதெய்வம் சீதலா மாரிரூபம்.
இல்லை, அந்த கோடில். சரிப்பா, அது சரி. அங்கே கோடில் அவைட்டு கொடுத்து பாருங்க.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சீதலா பரமேஸ்வரி மகாமுத்துமாரியம்பிகாஜை நமோ நமः. ஓம் ஞானானந்தபராத்பராஜை நமः.
மகாதேவ்யை நமः. ஓம் மங்களப்பிரதாயை நமः. ஓம் லோகாதீதாயை நமः. ஓம் குணாதீதாயை நமः. ஓம் சர்வாதீதாயை நமः. ஓம் சமாத்மிகாயை நமः. ஓம் பந்தூககுசுமப்பிரஜ்ஞாய நமः. ஓம் பாலாய நமः. ஓம் லீலாவினோதின்யை நமः. ஓம் சுமங்கள்யை நமः. ஓம் சுககர்ண்யை நமः. ஓம் சுவேஷாட்யாய நமः. ஓம் சுவாசின்யை நமः. ஓம் சுவாசின்யர்ச்சனப்ரீதாயை நமः. ஓம் சோபனாயை நமः. ஓம் சித்தமாஷாய நமः.
இது கரெக்டாக போகுது.
ஓம் பிந்துதர்ப்பணசந்துஷ்டாய நமः. ஓம் பூர்வஜாய நமः. ஓம் திரிபுராம்பிகாயை நமः. ஓம் இச்சாஜானக்ரியாஸ்வரூபிண்யை நமः. ஓம் சீதலாபரமேஸ்வர்யை நமः. ஓம் முத்துமாரி அம்பிகாயை நமः. ஓம் ரேணுகாதேவ்யை நமः. ஓம் ஸ்ரீசக்கரராஜராஜேஸ்வர்யை நமோ நமः. ஹரித்ரா குங்குமநாமார்ச்சன பூஜாம் சமர்ப்பயாமி. ஹரிः
ॐ योपां पुष्पं वेद पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। चन्द्रमा वा अपां पुष्पम् पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। य एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति। शीतले त्वं जगन्माता, शीतले त्वं जगत्पिता, शीतले त्वं जगद्धात्री, शीतलायै नमो नमः।
ஹரிः ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் சீதலா பரமேஸ்வரி மகாமுத்துமாரி அம்பிகாயை நமோ நமः. வேதோக்தம் புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. சிவா திருச்சிற்றம்பலம். நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய். நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய். என்ன பேறு பெற்றேன் தாயே மலை மகளே செங்கண் மால் திருத்தங்கச்சியே. திருச்சிற்றம்பலம். ஓம் பூர்வஸ்வஹ சுமாரி அம்பிகாயை நமோ நமः. மிருதோபஹாரம் குடான்னம் மகாநைவேத்யம் காலாஞ்சனம் பலபத்ராணிம் சமர்ப்பயாமி. நைவேத்யானந்தரமாஜமனீயம் சமர்ப்பயாமி. ஈசானாய பஞ்சபிரம்மசக்தயே நமः. ஓம் ராஜாதிராஜாய பிரசைனராஜினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது.
नमो वयं वै श्रवणाय कुर्महे त्वमे कामान् कामकामाय मह्यम् कामेश्वरो वै श्रवणो ददातु। कुबेराय वैश्रवणाय महाराजाय नमः।
குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமः. சர்வமங்கலமாங்கல்யே
माङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते।
சரண்யே த்ரியம்பகே கௌரி அம்பிகாய நமோ நமः.
ஜாபோட நேம் கொடுக்கணும்.
நீராஞ்சனதீபம் தர்சயாமி. சர்வே ஜனாஃ சுகினோ பவந்து.
ஜாபோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்து ரெண்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா இல்லை ஒன்று தான் கொண்டு வந்தீங்களான்னு தெரியல. ம்
நாகபூஷணி அம்பாளுக்கு பூஜை இருக்கும்.
டிஸ்கிரிப்ஷன் ஒரே மாதிரி வரும்ல?
அடியார்கள் அம்பாள் சன்னதி முன்னாடி வாங்க.
ம்.
धूमतिरन्दोः वयं वयं भूतामः पूर्वाद्यैवापो भवन्तु नः। परमेश्वर्यै स्वाहा परमेश्वर्यै स्वाहा परमेश्वर्यै स्वाहा। निवेद्यां दक्षिणं शिवा परमेवादी तथा तथा तदानेन आचमनीयं समर्पयामि।
செம ஜாப்
ॐ मे गोपाय सभासदः सायुञ्जयावसत्कुरु सर्वमायुर्वासदा अमेधस्यं धर्मे गोपाय यमषयस्वैविधाविदुः ऋषस्वामानि यशोऽन्धे सावित्रीरमृताभरा यो वेदान् ब्रह्मणो वेद अमृतेनामृतान् तस्मै ब्रह्म च ब्रह्माय आयुर्कीर्तिं प्रजां ददतु।
அலங்காரதீபம் தரிசயாமி.
पञ्चनालदीपे
நமः.
ॐ पञ्चभूतो हवैना वैतः
ஏதம் பஞ்சபூதம்
पञ्चभूतेत्या चक्षते परोक्षेण
பரோட்சபிதாய
पञ्चनालदीपं दर्शयामि। ॐ ह्रीं वैष्णव्यै नमः। पञ्चभूतस्य मध्यमावच जीवनं च दिशो दिश अभिप्रदग्न आतपी प्रजा मां परिपालय। आद्यनीराञ्जनदीपे सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके अम्बायै नमः। नीराञ्जनदीपं दर्शयामि। सर्वे जनाः सुखिनो भवन्तु। ॐ ऐं ह्रीं श्रीं नागभूषणि अम्बिकासनाय नमः। ॐ
உங்கள் இடத்துல ஒன்றும் இல்லை.
ऐं ह्रीं श्रीं नागभूषणि अम्बिका मूर्तये नमः।
பூஜை ஐடி இருந்தால் மட்டும் எடுத்துக்க சொல்லுங்கள்.
सिन्दूराभां त्रिनेत्राम् अमृतगणधरां
இருந்தால் வந்து யூசர் நேம்.
सेकरीं रक्तवस्त्राः विनोदुङ्गप्रमर्दस्तनभरणमिदां यव्वनारम्भरूढां नानालङ्कारयुक्तां सरसिजनिलयां भीतसङ्ग्रान्तमूर्तिं देवीं पाशाङ्कुशाभ्याम् अभयवरकरां विश्वयोनीं नमामि। ॐ ऐं ह्रीं श्रीं नागभूषणि अम्बिकायै नमः। ॐ ककाररूपायै नमः। ॐ कल्याण्यै नमः। ॐ कल्याणगुणसाळन्यै नमः। ॐ कल्याणशीलनिलयाय नमः। ॐ कमनीयाय नमः। ॐ कलावध्यै नमः। ॐ कल्मषज्ञै नमः। ॐ कमलाक्ष्यै नमः। ॐ करुणामृतसागराय नमः। ॐ कदम्भकाननावासाय नमः। ॐ कदम्भ कुसुमप्रियाय नमः। ॐ कन्दर्पविद्याय नमः। ॐ कन्दर्पजनकाभाण्डवीक्षणाय नमः। ॐ कर्पूरवीरिसौरभ्यकल्लोलितककुत्स्थलाय नमः। ॐ कलिदोषहराय नमः। ॐ कञ्जलोचनाय नमः। ॐ कम्रविग्रहाय नमः। ॐ कर्मादिसाक्षिण्यै नमः। ॐ कारयित्रै नमः। ॐ कर्मफलप्रदाय नमः। ॐ एकाररूपायै नमः। ॐ एकाक्षर्यै नमः। ॐ देवी इच्छाज्ञानक्रियास्वरूपिणी नागभूषणि जगदम्बिकायै नमः। ॐ इति पुष्पनामार्चनं समर्पयामि। हरिः ॐ। नमो अस्तु सर्पेभ्यो ये के च पृथिवीमनो ये अन्तरिक्षे ये दिवि येभ्यः सर्पेभ्यो नमः। गणाम्बिकाय विद्महे महातपायै धीमहि तन्नो गौरी प्रचोदयात्। देवी जगन्माता जगदीश्वरी जगदम्बा जगज्जननी अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायभ्यादिस्वरूपिणी नैनैकीसुवासितभूतायाः देवी नागभूषणि जगदम्बिकायै नमः। वेदोक्तमन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि। अम्बा सन्निधौ अम्बा प्रीत्यमान தேவாரம் புராணம் அருளிப்பாடுக.
நீங்கள் எதாவது ட்ரை பண்ணுப்பா. இல்லை, இப்போ நான் இண்டெக்ஸ் வச்சு இண்டெக்ஸ் ட்ரை பண்ணி பாரு, ஏதாவது வந்துச்சு.
சிவா திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். ஹர ஹர நம பார்வதி பதயே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
உலகமே சூழ்க.
எல்லோரும் வாழ்க.
அன்னை ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
எல்லாமல்ல முத்துமாரியம்மையின் திருப்பாதங்களை வணங்கி அம்பாள் அடியார்களுக்கு நமது ஆலயத்திலே நடக்க இருக்கின்ற விசேஷ நிகழ்ச்சிகளை அறியத் தருகிறோம். அந்த வகையிலே தற்சமயம் மாலைய பட்சம் என்று சொல்லக்கூடிய அந்த பட்சமானது ஆலயத்திலே நடைபெற்று வருகின்றது. தொடர்ந்து எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று அமாவாசையுடன் இந்த மாலையபட்ச விரதமானது நிறைவடைய உள்ளது. நமது சைவ சமயத்திலே பித்ரு வழிபாடு என்பது அனைவருக்கும் இன்றியமையாத ஒரு பகுதியாக சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டுள்ளது. அந்த வகையிலே இந்த மாலையபட்சம் என்று சொல்லக்கூடிய இந்த தினங்களிலே நமது இறைவனடி சேர்ந்த மூதாதையர்களை நினைத்து அவர்களுக்காக சிவன் சன்னதியிலே மோட்ச தீபம் நெய் தீபம் ஏற்றி பித்ரு வழிபாடுகளை அடியார்கள் மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை தொடக்கம் நமது ஆலயத்திலே நவராத்திரி விரதமானது ஆரம்பமாகி இரண்டாம் தேதி வியாழக்கிழமை விஜயதசமியுடன் நிறைவடைய உள்ளது. தேவிக்கு மிகவும் உகந்த விழாக்களிலே நவராத்திரியானது முதன்மை பெற்று விளங்குகிறது. இந்த நவராத்திரி விழா காலங்களிலே நமது ஆலயத்தில் காலை பத்து மணி அளவிலே மூல துர்காலட்சுமி சரஸ்வதி அம்பிகைக்கும் எழுந்தருளி முத்துமாரி அம்பிகைக்கும் திரவிய அபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து பகல் பனிரெண்டு மணிக்கு பூஜையானது நடைபெற்று தொடர்ந்து வசந்த மண்டபத்திலே கொலு மண்டபத்திலே பூஜையானது சிறப்பு பூஜையானது நடைபெறும். அதே போன்று பின்னேரம் மூலஸ்தானத்திலே வீட்டிற்கும் முத்துமாரி அம்பிகைக்கு திரவிய அபிஷேகமும் தொடர்ந்து எழுந்தருளி முத்துமாரி அம்பிகைக்கு திரவிய அபிஷேகமும் நடைபெற்று ஆறு முப்பது மணி அளவிலே பூஜைகள் ஆரம்பமாகி வசந்த மண்டபத்திலே சிறப்பு பூஜையானது தொடர்ந்து நடைபெறும். இந்த விழா காலங்களிலே நமது கலாச்சார விழுமியங்களை பறைசாற்றும் விதமாக ஆலய வளாகத்திலே கலை நிகழ்ச்சிகளானது ஐந்து முப்பது மணி அளவிலே தொடங்கி நடைபெறும் என்பதையும் அடியார்களுக்கு அறிய தருகின்றோம். அதனைத் தொடர்ந்து இந்த நவராத்திரி விழா காலங்களிலே நித்தியார்ச்சனையானது செய்வதற்கு ஏற்பாடாகியுள்ளது. அனைத்து நாட்களுக்குமே இந்த விழா காலங்களிலே ஒன்பது நாட்களுக்கும் ஆலயத்திற்கு வருகை தர இயலாத அடியார்களுக்காக இந்த நித்தியார்ச்சனையானது ஏற்பாடாகியுள்ளது. இதிலே பதி பெயர் தங்களது அடியார்கள் பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அவ்வாறு பதிவு செய்தும் கொள்ளும் அடியார்களது பெயர் நட்சத்திரங்களானது பூஜையிலே காலை பூஜையிலே பூஜையானது நிறைவடைந்த பின்னர் சங்கல்பம் செய்யப்பட்டு தொடர்ந்து விஜயதசமி தினத்தன்று காலை பிரசாதமானது வழங்கப்படும் என்பதையும் அடியார்களுக்கு அறியத் தருகிறோம். அதனைத் தொடர்ந்து எதிர்வரும் இரண்டாம் திகதி தொடக்கம் கேதார கௌரி விரதமானது ஆரம்பமாகி இருபதாம் திகதி திங்கட்கிழமை தீபாவளியுடன் கேதார கௌரி விரதமானது நிறைவடைய உள்ளது. இந்த கௌரி விரதத்திலே பங்கு பெற விரும்பும் அடியார்கள் முன்னதாகவே தங்களது பெயர் நட்சத்திரங்களை காரியாலயத்திலே பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து அவ்வாறாக பதிவு செய்யும் அடியார்களது பெயர் நட்சத்திரங்களானது இருபது நாட்களும் ஆலயத்திலே பின்னேரம் நடைபெறும் அந்த கௌரி பூஜையிலே வாசிக்கப்பட்டு சங்கல்பம் செய்யப்பட்டு தொடர்ந்து அந்த ஆலய வளாகத்திலே நடைபெறும் தீபாவளி என்று நடைபெறும் கௌரி விரதமானது நிறைவடைந்த பின்னர் நூல் பிரசாதமானது அடியார்களுக்கு வழங்கப்படும் என்பதையும் அறியத் தருகிறோம். தொடர்ந்து அடியார்கள் ஆலயங்களிலே நடைபெறும் அனைத்து விதமான விசேஷ நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டு முத்துமாரியம்பிகையின் திருவருளை பற்றியுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து இன்றைய தினம் பூஜையிலே கலந்து கொண்டு தரிசனம் செய்த அனைத்து அடியார்களுக்கும் உலகவாழ் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னை முத்துமாரியம்பிகையின் திருவருள் துணை நிற்க தேவியை பிரார்த்திக்கிறோம். ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா.
ஹர ஹர மகாதேவா.
ஓம் யோ வேதாம் பிரம்மணோ மேதாம் அமிர்தேஹாமதாம் புரே தஸ்மை பிரமய பிரம்மாய ஆயுர்கீர்த்திம் ததா.
அமிர்தேஹாமதாம் புரீம் தஸ்மை பிரம்மய பிரம்மாய ஆயுர்கீர்த்திம் பிரஜாம் ததோ. கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ர்யம்பகே கௌரி நாராயணி உமாபிங்காய நமः. மேருபாலை சம்ஸ்கிருத ராஜராஜேஸ்வர்யை நமோ நமः. மங்கள பஞ்சதள நீலாஞ்சன தீபம் தர்ஷயாமி. ஓம் ஹ்ரீம் தாரிகா சண்டிகேஸ்வர்யை நமோ நமः. நிர்மால்யம் நிவேதயாமி. ஓம் ஹ்ரீம் தாரிகா சண்டிகேஸ்வர்யை நமோ நமः. கந்தாய புஷ்பம் சமர்ப்பயாமி. ஓம் ஹ்ரீம் தாரிகா சண்டிகேஸ்வர்யை நமோ நமः. பஞ்சதள நீலாஞ்சன தீபம் தர்ஷயாமி. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் முத்துமாரி அம்பிகாயை நமः. ஓம் ஹ்ரீம் தாரிகா சண்டிகேஸ்வர்யை நமோ நமः. அஸ்மின் தினே மாத்யானிஹ பூஜாபலம் தேகி மே சித்திரஸ்து. ஓம் சர்வே ஜனாஃ சுகினோ பவந்து. ஸ்ரீகரம்
கரஞ்ச பவித்ரஞ்ச ரோகதோஷ நிவாரணம் லோகைகவசீகரம் புண்ணியம் பஸ்மம் த்ரைலோக்யசா.
லோகைகவசீகரம் புண்ணியம் பஸ்மம் த்ரைலோக்யசா.